ஜார்ஜ் விட்ஃபீல்டுன்னு ஒருத்தர் இருக்கிறார். அந்த காலத்தில் இங்கிலாந்தில் பெரிய பிரசங்கெல்லாம் பண்ணி அமெரிக்காவிலலாம் பெரிய ரொம்ப பாப்புலரு. ஆயிரக்கணக்கான மக்களுக்கு அந்த காலத்திலேயே பிரசங்கம் பண்ணி பெரிய ஒரு புரட்சியை உண்டாக்குனவர். அவரெல்லாம் ரட்சிக்கப்பட்ட போது சொல்கிறாரு, ரட்சிக்கப்பட்ட உடனே அவருக்கு ஞாபகம் வந்தது சீட்டாடும் நண்பர்கள். சீட்டாடுவாராம், பசங்களோட சேர்ந்துக்கிட்டு ஆட்டம் போடுறது, சீட்டாடுகிற நண்பர்கள். அவரெல்லாம் போய் பார்த்து எப்படியாவது இதை சொல்லணுமே, நம்ம ரட்சிக்கப்பட்டோம், ஆண்டவர்கிட்ட வந்துட்டோம், இவனுங்கெல்லாம் அழிஞ்சு போயிட போகிறானுங்க, சீட்டாடியே அழிஞ்சிருவான் போல இருக்குன்னு சொல்லிட்டு அவனோட ஒரு ஒருத்தனையாக தேடி போகிறாராம். தேடி போய் அவனை சொல்லி அவனுக்காக ஜெபம் பண்ணி, வாயா நீயும் வந்துரு, நீயும் இதை ஏற்றுக்கொள், ரட்சிக்கப்படு, ஆண்டவர் விசுவாசி, இந்த மாதிரி வாழாதன்னு சொல்லி அவன்கிட்ட சொல்லி அவர்களெல்லாம் ஒரு ஒருத்தரையும் ஆண்டவருக்குள்ளே கொண்டு வர்ற வரைக்கும் ஓய முடியலையா அவரால். நல்லா பாருங்க எப்படின்னு விசுவாசம் எப்படி வேலை செய்து பாருங்க. அதான் உண்மையான விசுவாசத்துக்கு அடையாளம். நீங்கள் அப்படி நினைக்கிறீங்களா? நீங்கள் ஆண்டவர் அறிந்து கொண்ட உடனே, ஆண்டவரை குறித்த அறிவு வந்த உடனே, என்னுடைய பெற்றோர் அறிந்து கொள்ளணும், என் கூட பிறந்தவங்க அறிந்து கொள்ளணும், என்னை சார்ந்திருக்கிற குடும்பங்கள் அறிந்து கொள்ளணும், என்னுடைய நண்பர்கள் அறிந்து கொள்ளணும், நான் நேசிக்கிறவர்கள்லாம் இந்த இயேசுவை அறிந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு நான் எப்படி சொல்கிறது, அவர்களுக்காக நான் ஜெபிக்கணுமே, அவர்கள் ரட்சிப்புக்குள்ள வர வேணுமேங்கிற ஒரு பாரம் இருக்குதா? அந்த பாரமே இல்லை. அவளை அறிஞ்சிக்கிட்டா அறிஞ்சிக்கலன்னா போட்டோம், எனக்கு கிடைச்சது பெரிய லாபம் அப்படின்னு இருக்கவங்க உண்மையாகவே அந்த விசுவாசத்தை உடையவர்களாக இருக்கிறாங்களான்றது சந்தேகம். உண்மையான விசுவாசம் it reaches out and brings others in. உண்மையான விசுவாசம்ன்றது மற்றவர்களை எட்டி பிடிக்கிறது, அவர்களுக்கு சொல்லுகிறது, அவர்களுக்கு கொண்டு வர்றது உள்ள. ஏன்னா உண்மையாக விசுவாசிச்சா சொல்லாம இருக்க முடியாது. இந்த ரட்சிப்பினுடைய வேல்யூ என்னன்னு தெரிஞ்சவங்க இதை மற்றவர்களுக்கு சொல்லாமல் இருக்க முடியாது. இந்த உலகத்தில் பாருங்க, சரி, இதை சொல்லும்போது சிலர் சொல்றாங்க இதுதான் மத மாற்றம், இதுதான் என்னங்க உலகத்தில் எல்லாம் என்ன ஏமாந்தவங்களா, எல்லாம் நீங்கள் மாற்றினோன்னா மாறிக்கிறேன் அப்படின்றானா? இல்லை பால் பவுடரும் கோதுமையும் கொடுத்தோம். ஆமாம், அடுத்த நாள் இன்னொருத்தன் கொடுத்தா அவன்கிட்ட போவாங்க. கொஞ்சம் சீஸ் கலந்து கொடுத்தா அவன்கிட்ட போயிடுவாங்க. இது வெறும் பால் பவுடரு, அங்கே சீஸும் கிடைக்குதுன்ட்டு போயிடுவாங்க. அதனால தான் அதெல்லாம் கொடுக்குறது இல்லை நாங்கள். அவனுக்கு தேவை பால் பவுடரும் கோதுமையும் இல்லை, தேவை ஆண்டவர் இல்லையா? எல்லாம் ஊரில் இருக்கவங்களாம் ஒன்றும் ஏமாந்தவங்க கிடையாது. மதம் மாற்றம் பண்ணுறதுக்கு மதம் மாற்றத்தில் நம்பிக்கையும் கிடையாது நமக்கு. நமக்கு எதில் நம்பிக்கை இருக்குது? நான் கண்ட இந்த இன்பத்தை இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாரும் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த ஆண்டவராகிய இயேசு, இவருடைய அன்பு, இவருடைய இரக்கம், இவருடைய கிருபை, இவர் கொடுக்கும் ஆசீர்வாதங்கள், இது அற்புதமானது. இதை புரிந்து கொள்ளணும், எல்லாரும் ஏற்றுக்கொள்ளணும், எல்லாரும் இதை அடையணும் அப்படிங்கிறதுனால அவர்களுக்காக ஜெபம் பண்றோம். ஒரு நல்ல எண்ணம், அவ்வளோதான். யாரையும் மாற்றி ஆள் சேர்க்கணுங்கிறது கிடையாது. எங்களுக்கு ஆள் சேர்க்க வேண்டியதில்லை. ஆள் சேர்த்து என்னத்தை பண்ண போகிறோம்?
கட்சியை நடத்திட்டு இருக்கிறவங்க கிடையாது, ஓட்டா கேட்டுட்டு இருக்காங்க கிடையாது, ஆண்டவர் ஓட்டா கேட்டுருக்கார் கிடையாது. நம்பினா நம்பட்டும், நம்பாட்டி போட்டோம். ஆனால் சொல்ல வேண்டியது நம்முடைய கடமை. அவள் விசுவாசிக்க வேண்டுமே என்கிற பாரம் நமக்கு இருக்குது, வாஞ்சை இருக்குது. அவளை நம்பணுமே, அவர்களை எப்படியா கொண்டு வரணுமே, அறிந்து கொள்ளணுமே இருக்குது. பாருங்க, இந்த வாட்ஸ்அப்பில் நிறைய கற்றுக்கிறேன் நான். அந்த வாட்ஸ்அப் அனுப்புகிறான், அரசாங்க உத்தியோகத்துக்கு ஆள் எடுக்கிறார்கள், டிகிரி தேவை, இவ்வளோ சம்பளம் கிடைக்குது, எங்கே அப்ளை பண்ணணும், எப்படி அப்ளை பண்ணணும், எல்லா விவரமும் கொடுத்துருக்கான். அவனும் வேலை மெனக்கிட்டு இதை பண்ணல. அவன் எழுதியிருக்கான் ஃபார்வர்ட் பண்ணுங்க. அவன் ஒரு வேலையில் இருக்கான் பாருங்க கவர்மெண்ட்டில். ஆனால் அவனுக்கு என்ன, எனக்கு கவர்மெண்ட் வேலை கிடச்சிச்சு, பேசாமல் சாப்பிட்டுட்டு பேசாமல் கிடப்போன்னு கிடைக்கல. அவன் என்ன நினைக்கிறான், ஐயோ நம்ம நண்பர்களுக்கெல்லாம் எடுக்கிறாங்களே, இத்தனை ஆயிரம் பேர் எடுக்கிறாங்க, யாருக்காவது கிடைக்கட்டுமே, இத்தனை ஆயிரம் பேர் கிடைக்குதுன்னா நம்ம நண்பர்களுக்கு யாருக்காவது 4 பேர் கிடைச்சதுன்னா சந்தோஷமாச்சே. என்ன நல்ல எண்ணம் பாருங்க. அந்த நல்ல எண்ணத்தினால எல்லாருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுறான், எல்லாருக்கும் கிடைக்குமான்றது சந்தேகம். ஆனாலும் அவனுடைய வாஞ்சை அது. அது போல இருக்கிற வாஞ்சை தான் கிறிஸ்தவர்களுக்குள்ள இருக்கிற வாஞ்சை. இதை உலகத்தில் தப்பாக புரிஞ்சு வச்சிட்டு இருக்கிறாங்க, வேணும்னே திரிச்சு சொல்கிறாங்க இதை மத மாற்றம்னு சொல்லி. இது மத மாற்றமே கிடையாது. எங்களுக்குள்ள இருக்கிற உண்மையான வாஞ்சை, எங்களுடைய மக்கள் நன்மையை பெற வேண்டும், ஆசீர்வாதத்தை பெற வேண்டும், இந்த தேவனை அறிந்து கொள்ள வேண்டும், இந்த தேவனுடைய ரட்சிப்பை பெற வேண்டும், பாவம் மன்னிக்கப்பட வேண்டும், தேவனுடைய பிள்ளைகளாக வேண்டும், நித்திய வாழ்வை பெற வேண்டும் என்கிற ஒரு வாஞ்சை, அவ்வளவுதான். ஒரு வாஞ்சை, அவ்வளவுதான். இது என்னென்னமோ திருச்சி எங்கேயோ கைக்கூலிக்காரங்க என்னமோ யாரோ கொடுக்குறாங்களாக்கும், அதனால வந்து சொல்றாங்களாக்கும், கிடையாது. கூலிக்காரங்க மாதிரியா தெரியுது எங்களை பார்த்தா? கிடையாது. அது எதுக்கும் அலையிறவங்க மாதிரியா தெரியுது? கிடையாது. ஒரு உன்னதமான நற்செய்தியை இந்த உலகத்துக்கு அறிவிக்கிறோம். அன்பினால மற்றவர்களுக்கு சொல்றோம். எந்த தவறான எண்ணமும் கிடையாது, எந்த நோக்கமும் கிடையாது. நன்மை செய்யணுன்ற ஒரு எண்ணம். ஜனங்கள் ஆறுதல் அடைய வேணும், சமாதானத்தை பெற வேண்டும், நன்மையை பெற வேண்டும். அதனால தான் பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறோம், அதனால தான் ஜெபிக்கிறோம் ஜனங்களுக்காக. அவங்கள கொண்டு வந்து எங்கள் கட்சியில் சேர்த்து நாங்கள் என்ன பண்ண போகிறோம்? அவங்க ஆண்டவரை அறிந்து கொள்ள வேணும் என்ற விருப்பம், அவ்வளோதான். எதுக்கு இதெல்லாம் போடுறோம்? டிவி இதில் ஆன்லைன்லலாம் போடுறோம். ஏன்? அவங்க எங்கேயோ இருக்கிறாங்க, யார் யாரோ எங்கே இருக்கிறாங்க. நான் பல இடங்களுக்கு போகும்போது சொல்லுவாங்க, ஐயோ உங்கள் இதை கேட்டு தாங்க நான், எனக்கு அவங்களுக்கு எந்த தொடர்பும் கிடையாது, அவங்க எங்கேயோ இருக்கிறாங்க, என்னமோ இருக்கிறாங்க, எனக்கு அதனால எதுவும் கிடையாது. அவங்க அவங்க ஆண்டவர் அறிஞ்சுக்கொள்கிறாங்க. எனக்கு அதை கேட்கும்போது சந்தோஷமாக இருக்குது. நம்ம சொன்னதை கேட்டு ஆண்டவர் அறிந்து கொண்டார்கள், ஆண்டவரை பின்பற்றுறாங்க, சந்தோஷமாக வாழ்கிறாங்க, வெற்றிகரமாக வாழ்கிறாங்க, பாவத்தை மேற்கொள்கிறாங்க, ஜெயிக்கிறாங்க, கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்கிறாங்க, நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்கிறாங்க.
பாவத்தில் வாழல, அக்கிரமத்தில் வாழல, நல்லா வாழ்றாங்க. இதுதான் கிறிஸ்தவம் பாருங்க. இதை வேற விதமாக திரிச்சு சொல்றது தவறு. அந்த காலத்தில் ஒருத்தன் குறை சொல்றதுக்குன்னு ஒருத்தன் இருந்தான். இந்த காலத்தில் இருக்காங்க இல்லையா சிலர், கிறிஸ்தவத்தில் ஏதாவது குறை கண்டுபிடிக்கிறது, எதையாவது ஒன்று புகார் கிளப்புறது, அந்த மாதிரி ஒருத்தர் இருந்தான் பாருங்க. செல்சஸ்ன்னு ஒருத்தன் அந்த காலத்தில் முதல் நூற்றாண்டுகளில் இருந்தான். முதல் சில நூற்றாண்டுகளில் அவன் இருந்தான். கிறிஸ்தவத்தை பற்றி ஏதாவது தப்பு சொல்லிட்டு இருக்கான். அவன் சொன்னானா, கிறிஸ்தவம் ஆமாயா அந்த பாவம் மன்னிப்பு அது இதெல்லாம் போதிக்கிறாங்க, இது ஒரு இந்த எல்லா ஊர் உலகத்தில் இருக்கிற எல்லா கள்ளனுங்களுக்கும் கொலைகாரங்களுக்கும் வேசிகளுக்கும் ஒரு புகலிடமாக கிறிஸ்தவ சபை இருக்கிறது. எல்லா அக்கிரமத்தையும் பண்ணிட்டு ஊரெல்லாம் திருடிட்டு வேசித்தனம் பண்ணிட்டு கொலையெல்லாம் பண்ணிட்டு சபைக்குள்ளே போய் புகலிடம் மாதிரி பூந்து ஒளிஞ்சிக்கிறான். கேட்டா கடவுள் என்னை மன்னிச்சிட்டாரு, கடவுள் என்னை ஏற்றுக்கொண்டாருன்றான். இது அவனுக்கு ஒரு புகலிடம் மாதிரி இருக்குது அப்படின்னா. அதுக்கு ஆரிஜின் என்கிற ஒரு சபை போதகர் ஒருத்தர் இருந்தார் அந்த காலத்தில். அவர் பதில் சொல்றாரு, ஆமாம், கிறிஸ்தவ சபை கிறிஸ்துவே ஒரு புகலிடம் தான். பாவிக்கு புகலிடமாக அவர் இருக்கிறாரு. பாவிகள் எப்பேற்பட்ட பாவிகளாக இருந்தாலும், வேசிகள் வரலாம், கள்ளர்கள் வரலாம், கொலைகாரர்கள் கூட வரலாம். நானே சொல்லியிருக்கேன், இந்த ஜெயில்கள்லேருந்து எத்தனையோ பேர் எனக்கு எழுதியிருக்காங்க. 4 பேர் கொலை பண்ணிட்டு ஜெயிலில் இருக்க ஆளுகள் எனக்கு எழுதியிருக்காங்க. இந்த பிரசங்கள்லாம் கேட்டு ஆண்டவர்கிட்ட வந்து இன்றைக்கி மனம் திரும்பி நல்லா வாழ்கிறவங்க எனக்கு எழுதியிருக்காங்க. அப்போ கள்ளர்கள் வரலாம், கொலைகாரர்கள் வரலாம், வேசிகள் வரலாம். அவர் சொன்னாராம் ஆரிஜின்னு, ஆமாப்பா இது புகலிடம், சபை ஒரு புகலிடம், கிறிஸ்துவே ஒரு புகலிடம், பாவிகள்லாம் வந்து ஒளிந்து கொள்றதுக்கு புகலிடம். இது வந்து பாவ மன்னிப்பின் இடம், இங்கே வந்து புது வாழ்வை பெறுற இடம், வந்து ஒளிஞ்சிக்கலாம். ஆனால் இது வெறும் புகலிடம் மாத்திரம் இல்லை, இது ஒரு ஆஸ்பத்திரி. வியாதியஸ்தன் வந்து கொஞ்ச நாள் படுக்கையிலிருந்து ட்ரீட்மெண்ட் பெற்று நல்லா வீட்டுக்கு நடந்து போகிறது போல இந்த புகலிடம் தேடி வந்தவர்கள் கள்ளர்கள், கொள்ளைக்காரர்கள், வேசிகள் வந்து பாவிகளாக வந்து சுகமாகி விடுதலையாகி நல்ல ட்ரீட்மெண்ட் பெற்று நல்ல மனிதர்களாக சமுதாயத்துக்குள்ள திரும்பி செல்லுகிறார்கள். இது ஆஸ்பத்திரி நேரம். ஹலோ, நோயாளிக்கு ஆஸ்பத்திரி. பாவம் என்கிற நோய் எல்லா நோயை காட்டிலும் பெரிய நோய். அந்த நோயிலிருந்து விடுதலை ஆக்க சபைங்கிறது ஒரு ஆஸ்பத்திரி மாதிரி இருக்கு. கிறிஸ்து புகலிடமாக இருக்கிறாரு. கிறிஸ்து எல்லா மருத்துவர்களை காட்டிலும் பெரிய மருத்துவராக இருக்கிறார். அவர்தான் எல்லாத்த காட்டிலும் சீஃப் பிசிஷியன். அவர் அற்புதங்களை செய்யக்கூடியவர். அவர் எவரையும் மாற்றக்கூடியவர், எவருக்கும் மறுவாழ்வு அளிக்கக்கூடியவர். உள்ள வர்றது ஒரு வழியா வரலாம், வெளியே போகும்போது மாற்றப்பட்டவர்களாக போகலாம். எல்லாரும் எழுந்து நிற்போம்.